ஓம் சக்தி. விழுப்புரம் மாவட்டம் பெரிய சேவலை மெயின் ரோட் முருகன் கோவில் தெருவை சார்ந்த ஆறுமுகம் இலக்கியா தம்பதிகள் திருமணமாகி பதிமூன்று ஆண்டு காலம் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாய தேடி வந்து மூன்று அமாவாசை தொடர்ந்து வந்து கும்பப்படையில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்ருக்காங்க. நான்காவது அமாவாசை விட்டு அஞ்சாவது அமாவாசை முடிந்ததுமே அம்மா அவங்களுக்கு கருவை தக்க வச்சு அழகான ஆண் குழந்தையை ஈண்டெடுத்து அம்மனுக்கு தேங்காய் பழம், பூமாலை, பட்டு வஸ்திரம் வேண்டுதல் கடனாக செலுத்திட்டு உங்க முன்னாடி சாட்சியாக நின்றுட்டு இருக்காங்க. பதிமூன்று ஆண்டு காலம் அவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு அஞ்சாவது மாதமே மனமிறங்கி உயிர் உள்ள வரைக்கும் மறக்க முடியாத மழலை செல்வத்தை, பிள்ளை செல்வத்தை நம்ம சேலத்து மகமாய் அதுவும் ஆண் வாரிசாக அள்ளி கொடுத்துருக்காங்க. முத முறை நம்ம கோயில் எப்படிப்பா உங்களுக்கு தெரியும்?
யூடியூப்
மொபைலில் பார்த்தோம், யூடியூப்ல.
யூடியூப்பில்
யூடியூப்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட தேடி வந்தீங்க. வந்து அஞ்சாவது மாசமே கரு தக்க வச்சுட்டாங்க. கரு தங்கனவனே அம்மாவை பத்தி நினைச்சீங்களா?
நாங்கள் பாம்பேயில் இருக்கும்போது நினச்சோம், பார்த்துட்டு தான்
சந்தோஷம்,
நாங்கள் அங்கே தான்
வந்தோம்.
ரொம்ப லாங்கில் இருந்தாலும் வரும்.
இருக்கோம்.
சந்தோஷம்,
ரொம்ப அடிக்கடிக்கு இந்த கோயிலுக்கு போய்
அங்கேருந்து வந்தோம்.
இந்த கோயிலுக்காகவே ரெண்டு மாதம் மும்பையிலேருந்து வந்தோம்.
முதல்ல இந்த கோயிலுக்கு போயிட்டு தான் முதல்ல எங்கள் குலதெய்வம்
இந்த வேலை அங்கே செய்கிறோம்.
சந்தோஷம், சந்தோஷம்,
குலதெய்வம் அதுக்கப்புறம் இந்த கோயில்.
சந்தோஷம். இப்போ அம்மா உங்களுக்கு இத்தனை வருஷம் நீங்கள் கடும் தவம் இருந்திருப்பீங்க. எவ்வளவோ போராட்டம், எவ்வளவோ வலி, எவ்வளவோ வேதனைகள், ஒவ்வொரு மாதமும் எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருந்திருப்பீங்க, இந்த மாதம் கருத்தங்கமா தங்குமான்ட்டு. ஆனால் அம்மாவை தேடி வந்து நம்பிக்கையோடு வந்து மூணு மாதம் சாப்பிட்ருக்கீங்க. நான்காவது மாதம் விட்டு அஞ்சாவது மாதமே அம்மா உங்களுக்கு வரத்தை கொடுத்து அதுவும் ஆண் வாரிசாக கொடுத்துருக்காங்க. உங்கள் குடும்பத்தை தலைக்க வச்சிருக்காங்க. அம்மாவை பற்றி என்ன நினைக்கிறீங்க? உங்களை லட்சக்கணக்கான பக்தர்கள் இந்த வீடியோ மூலியமா பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன சொல்கிறது, நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம்,
மனசில் இருக்கிற வேதனை மட்டும் சொல்லவா?
வேறு கஷ்டப்பட்டோம். இந்த அம்மா இடத்துல வந்த பிறகு எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம் கொடுத்துருச்சு.
அவர் சொல்றது நான் சொல்லுவேன்.
இதுக்கு மேலே நம்ம எதுவும் சொல்கிறது
நம்பிக்கையோடு இன்னும் சொல்லுவோம்.
நம்பிக்கையோட வந்து என் மரும மரப்பட்ட கஷ்டம்
நம்பிக்கையோட வாங்க.
மற்றவங்களுக்கும் நாங்கள்
துன்பம் துயரங்கள் நிறைய
எல்லாத்துட்டையும்
அறிமுகப்படுத்தி சொல்லி
அதிகம்,
நாங்களும் சொல்லியிருக்கோம்.
வர வைப்போம்.
மன வேதனையும் அதிகம். ஒரு குழந்தை இல்லாமல் ஒரு எங்கள் பொண்ணு தெருவில் நடந்து போகும்போது அந்த வார்த்தை கூறும்போது மனசு ரொம்ப கஷ்டம். கடவுள் புண்ணியத்தில், அம்மா சேலத்து மாரியம்மன் புண்ணியத்தில் ஒரு ஆண் வாரிசு கொடுத்து ரொம்ப சந்தோஷமாக மிக்க மகிழ்ச்சியாகவும் இருக்கும்.
சந்தோஷம். அதே போல இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களுக்கும் நம்ம சேலத்து மகமாயை தேடி வந்து படையல் சாப்பிட்டு குழந்தை பேர் இல்லாம இன்னும் இருக்காங்க, அவங்களுக்காகவும் நீங்க வேண்டிக்கங்க.
நம்பிக்கையோடு ஆ
எங்களுக்கு மனம் இறங்கின மாதிரி
மற்ற அனைவருக்கும்
கண்டிப்பாக
உன்னை தேடி வர அத்தனை பேர்த்துக்கும் மனம் இறங்கி வரம் கொடுக்கன்னு நீங்களும் வேண்டிக்கங்க.
மனமார வேண்டி.
வேண்டிக்கிறோம்,
இந்த மாதிரி நம்பிக்கை
கண்டிப்பா.
அனுப்பி வச்சோம்.
நம்பிக்கையோடு வாங்க.
நாங்கள் நிறைய பேர்த்த அனுப்பி விட்டுருக்குறோம்.
சந்தோஷமா, சந்தோஷம்.
கண்டிப்பாக அந்த அம்மா எங்களுக்கு நல்லா வழி.
கண்டிப்பா. இதே போல நித்த நித்தம் சாட்சியாக நிற்கின்ற பக்த கோடி பெருமக்களை நீங்க கண்கூடாக பார்த்துட்டு தான் இருக்கீங்க. நம்ம சேலத்து மகமாயோடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆயிரம் ஆயிரம் தம்பதிகளுக்கு மழலை செல்வத்தை அள்ளி கொடுத்த ஒரு அற்புத தெய்வம் நம்ம சேலத்து மகமாயி. ஓம் சக்தி பராசக்தி.